எமோ எமோ எமோ, என்னம்மா இங்க வந்து உட்காந்துருக்கா?
யாமல வீட்டில் தானே இருக்கேன், இங்க இருக்கிறதுல உனக்கு என்ன பிரச்சனை?
இல்லம்மா, எப்ப பார்த்தாலும் சின்ன பொண்ணுவா ஏதாவது குறை சொல்லிட்டு சின்ன பொண்ணு பின்னாடியே தான் சுத்திட்டு இருப்பிய. இப்ப என்னடான்னா தனியா வந்து உட்காந்துருக்கிறீங்கள, அதான் என்னன்னு கேட்டேன்.
ஓஹோ, அப்படி வரியா நீ? உன் பொண்டாட்டியை எப்போ பார்த்தாலும் நான் யாசிக்கிட்டே கிடக்கேன். அதை உன் பொண்டாட்டி உன் மூலியமா சொல்லி அனுப்பியிருக்கா, அப்படிதானே?
ஏம்மா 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 இப்படி எல்லாம் செய்கா? நானா தான் உங்ககிட்ட வந்து கேட்டேன். இதை காரணம் காட்டி இதையும் அவள்கிட்ட சொல்லி ஏதாவது பஞ்சாயத்து இழுத்து வச்சிடாத.
நான் பாட்டுக்கு தனியாக இங்கே வந்து தானே இருந்தேன். என்கிட்ட வந்து தேவையில்லாம பேசிட்டு இப்போ நான் சண்டை இழுக்கேன்னு சொல்லியா?
அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா, எனக்கு வெளியில கொஞ்சம் வேலை இருக்கு, நான் போயிட்டு வரேன், அதை சொல்லிட்டு போலான்னு தான் வந்தேன்.
வேலைக்கு போறவனா இருந்தா என்கிட்ட வந்து அம்மா நான் வேலைக்கு போயிட்டு வரேன்னு சொல்லிட்டு போக வேண்டியதானே? அதுக்கு இல்லாம எம்மள தேவையில்லாம பேசிட்டு கிடக்கா?
சரிம்மா சரிம்மா, மன்னிச்சிருங்கம்மா. அப்புறம் ஒரு முக்கியமான விஷயம், இன்னைக்கு சின்ன பொண்ணு மௌன விரதம் இருக்கா, அதையும் சொல்லிட்டு போலான்னு தான் வந்தேன். அவள்கிட்ட போய் தேவையில்லாம பேசி மௌன விரதத்தை கலைச்சு விட்றாங்க.
என்னது மௌன விரதம் இருக்காளா?
ஆமாம்மா, அவ அம்மா தான் ஏதாவது சொல்லியிருப்பாவுன்னு நினைக்கேன். உன் புருஷனுக்காண்டி ஒரு நாள் மௌன விரதம் இருனே, அதான் இன்னைக்கு மௌன விரதம் இருக்கா. அதை உங்ககிட்ட சொல்லிட்டு போலான்னு தான் வந்தேன். சரிம்மா, நான் போயிட்டு வரேன், எனக்கு நேரம் ஆயிடுச்சு. எந்த பிரச்சனையும் வராம பாத்துக்கிடுங்க.
போ மோனே போ, ஒரு பிரச்சனையும் வராம அவளை நான் பாத்துக்கிறேன். மௌன விரதம் அன்னைக்கு மௌன விரதம். ஏண்டி எத்தனை நாள் என்னைய பேச விடாம வாய் அடைச்சிருப்ப, இன்னைக்கு நீயே பேசாம இருக்கிறியா? இதுதான் எனக்கு நல்ல சந்தர்ப்பம். இந்த சந்தர்ப்பத்தை விடவே கூடாது. இந்த வரேன் மருமொழி. மருமொழே மருமொழே, என்ன மருமொழி இப்படி ஹாலில் வந்து கன்னத்துல கை கொடுத்துட்டு இருக்கா? ஏதோ உடம்பு உடம்பு சரியில்லையா? ம், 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 ம். என்ன ம், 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 ம் சொல்லிட்டு கிடக்கா? ஏதோ திங்க கூடாது தின்னுட்டியோ? வாய் ரெண்டா ஒட்டி போச்சோ? பேச்சு வர மாட்டேங்குவோ? ஓஹோ, இன்னைக்கு நீ மௌன விரதம் இல்ல, உன்னால பேச முடியாதுல்ல இன்னைக்கு. காலையிலே வந்து சொல்லிட்டு போனா மறந்தே போச்சு மருமொழி. அதனாலதான் வாயை திறக்காம இருக்கிறியோ? ம். எப்ப எது பேசினாலும் ஏட்டிக்கு போட்டியே என்னத்தையாவது பேசிட்டு இருப்பா. இப்படி நீ பேசாம இருக்கிறத பாக்கிறதுக்கு எவ்வளவு சந்தோஷமா இருக்கு தெரியுமா? ம். ஆமா மருமொழி, எதுக்கு திடீர்னு மௌன விரதம்லாம் இருக்கா? ஓஹோ, உன் புருஷன் நல்லா இருக்கணும்னு நினைச்சிருக்கிறியோ? அட பைத்தியக்காரி, உன் புருஷன் நல்லா இருக்கணும்னா நீ இன்னைக்கு ஒரு நாள் மௌன விரதம் இருந்தா பத்தாது, உன் வாழ்க்கை முழுக்க இருக்கணும். ஏன்னா உனக்கு தான் வாய் காது வரைக்கும்ல நிலவு. ம். என்ன முறைக்க மருமொழி? என்ன என்னைய யாசனம் முறை இருக்கோ? யாசு யாசி தான் பாறேன். என்ன பேசிட்டு இருக்கும்போதே போன் எடுக்கா? நான் பேசுறத வீடியோவை எடுத்து உன் புருஷன் வந்தோடனே போட்டு கட்டலான்னு பாக்குறியோ? ம் ம். புறவு என்ன, எதுக்கு மொபைலை தூக்கி இப்படி காட்டிட்டு கிடக்கா? ம் ம். எத்தை, இன்னைக்கு நான் மௌன விரதம், இதை தெரிஞ்சுக்கிட்டு எப்படியும் நீங்க என்கிட்ட பிரச்சனை பண்ணாக்கின்னு வருவிய. அதான் நேத்தைக்கு வாட்ஸ்அப்ல இந்த மெசேஜை ரெக்கார்ட் பண்ணி வச்சுட்டேன். என்னத்தை சொன்னீங்க? என் புருஷன் நல்லா இருக்கணும்னா இன்னைக்கு ஒரு நாள் மட்டும் இல்லை, என் வாழ்க்கை முழுக்க நான் மௌன விரதம் இருக்கணும்னியா? அப்போ நீங்களும் உங்க வாழ்க்கையில மௌன விரதம் இருந்திருந்தா உங்க வீட்டுக்காரர் உங்களை விட்டுட்டு ஓடி இருப்பாரா? எப்படி அத்தை, இந்த சாக்கு போதுமா இன்னும் கொஞ்சம் வேணுமா? நான் மௌன விரதம் இருந்தாலும் என் வாயை மூட முடியாது, அதை முதல்ல தெரிஞ்சிடுங்க.